Sri Mahaperiyava திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நம்மளுடைய maha periyava Thunai சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அத்தனை பேருக்குமே மிகப்பெரிய நன்றி. நம்ம தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கே உரித்தான ஒரு நாள். அவரை இந்த நாளில் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும், ஞானமும் கிடைக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில் சகல விதமான சுபிட்சங்களும் நடக்கும். முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வழிபட்டதுக்கு அப்புறம் பண்ணக்கூடிய எந்த ஒரு பூஜையாக இருந்தாலுமே அது உடனடியாக பலன் கொடுக்கும். விநாயகர் பெருமான் வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதுலேயும் அரச மரத்தடி விநாயகர், வன்னி மரத்தடி விநாயகர் இவங்களெல்லாம் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், தடங்கல்கள் இது எல்லாமே விலகி போயிடும். இந்த விநாயகர் சதுர்த்தி நாள் அன்னைக்கு புதுசாக விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுவீங்க. சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரையே வச்சுட்டு மஞ்சள் பிள்ளையார் ஒன்று வச்சு அதற்குமே கூட நீங்கள் வழிபாடு பூஜைகள் எல்லாம் பண்ணுவீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வழக்கங்கள் இருக்கும். அதுபடியே நீங்கள் தாராளமாக வணங்கலாம். இது கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்த பண்ணி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ரகசியமான ஒரு பரிகாரம். அதிகபட்சம் யாருக்கும் தெரியாத ஒரு பரிகாரம். கொஞ்சமாக சுத்தமான சந்தனம் எடுத்துக்கோங்க. நல்லா அதை தண்ணீர் விட்டு குழச்சிக்கோங்க. இந்த சந்தனத்தை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய விநாயகர் பெருமானினுடைய ஃபோட்டோவாக இருந்தாலும் சரிங்க, சிலையாக இருந்தாலும் சரி, விநாயகர் பெருமானினுடைய தொப்புள் பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த தொப்புள் பகுதியில் இந்த சந்தனத்தை ரவுண்ட் ஷேப்பில் வச்சுடுங்க. அதுக்கு மேலே ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை அந்த தொப்புளில் நீங்கள் ஒட்ட வைங்க. இந்த விநாயகர் பெருமானுடைய தொப்புளில் நீங்கள் நாணயத்தை வச்சு என்ன வேண்டுதல் வேண்டுனாலும் சரிங்க, அது நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். நீங்கள் பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். அன்னைக்கு முழுக்கவே விநாயகர் பெருமான் தொப்புள்ளையே அந்த நாணயம் இருக்கலாம். அடுத்த நாள் நீங்கள் அந்த நாணயத்தை எடுத்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பணப்பெட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் வச்சுருங்க. ஏகப்பட்ட செல்வம், ஏகப்பட்ட பணவரவு உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். வெற்றிகள் மேலே வெற்றிகள் குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். இந்த நாணயத்தை எப்பொழுதுமே செலவு பண்ணிடாதீங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.